பெண்கள் ஆரம்பத்தில் இருந்தே நமக்கு சர்க்கரை வருவதற்குரிய காரணங்களை தள்ளி போடணும். நிறைய உடல் உழைப்பு வச்சுக்கணும். நிறைய முடிஞ்ச வரைக்கும் கல்லூரி காலங்களில் சைக்கிள் அதிகமாக ஓட்டுறது, நல்லா நடை வைத்து கொள்வது, உடல் பயிற்சி செய்கிறது, மூச்சு பயிற்சி செய்கிறது, நல்ல உடல் எடை வந்து அளவுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னா அதை குறைப்பதற்கான உணவு கட்டுப்பாடுகள் வைத்துக் கொள்வது, இல்லை சினைப்பை கட்டிகள் இருக்குது, மருத்துவர் சொல்லியிருக்காங்க உங்களுக்கு வந்து பாலிசிஸ்டிக் ஓவரி இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா அதை முழுமையாக சீராக்குவதற்கான உடல் பயிற்சியும் உணவு பயிற்சியும் எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்படின்னா உடனடியாக போய் ஹார்மோன் மாத்திரைகளோ இல்லை வந்து அதை நான் சீராக்கிறதுக்கு எனக்கு ஒன்றும் முடியல, மாதம் மாதம் நான் வந்து ஒரு 4 நாளைக்கு மாத்திரையை போட்டால் அது விட்ட 3வது நாள்லேருந்து எனக்கு பீரியட் வந்துடும், அதுக்கப்புறம் அடுத்து கரெக்டாக டேட்டு பார்த்து நான் மாத்திரை போட்டுக்குவேன்னு நிறைய பேர் இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி சினைப்பை நீர்க்கட்டிகள் இருக்குது, எனக்கு வந்து அப்பா அம்மாவுக்கு சுகர் வியாதி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் முதல்ல உணவு கட்டுப்பாடு பண்ணணும். என்ன பண்ணணும் அப்படின்னா காலையில் குடிக்கக்கூடிய காஃபி டீக்கு பதிலாக வந்து பழச்சாறுகள் குடிக்கலாம். அதுவும் குறிப்பாக வந்து நல்லா டைல்யூட்டடாக எலுமிச்சம்பழச்சாறு எடுத்துக்கிட்டு வெது வெதுப்பான தண்ணீர் விட்டு அதில் வேணும்னா 1 or 2 drops வந்து தேன் விட்டு எடுத்துக்கொள்ளலாம். அப்புறம் ஒரு நாள் எலுமிச்சம்பழச்சாறுனா ஒரு நாள் மாதுளம்பழச்சாறு, ஒரு நாள் ஆரஞ்சு பழச்சாறு, ஒரு நாள் பப்பாளி சாறு, இது மாதிரி பழங்களை மாற்றி மாற்றி காலை உணவாக எடுக்கலாம். பாலை அறவே நிறுத்திடலாம். தயிர் வேண்டாம், வெண்ணெய், நெய் இது மாதிரி.